5 தொகுதிகளில் 60% மேலாக நாம் தமிழருக்கு வாக்கு. இதை குறித்து தான் இன்றைய காணொலியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் 40 தொகுதிகளில் தனித்தே களமாடுகின்ற நாம் தமிழர் கட்சிக்கு கிட்டத்தட்ட 5 தொகுதிகளுக்கு மேலாக 60% வாக்குகள் கிடைக்கும் என்று ஒரு ஆய்வு கூறுகின்றது. 60% என்பது அந்த ஆய்வின் அறிக்கை. ஆனால் கிட்டத்தட்ட 80% வரும் என்று அந்த அறிக்கை கூறுகின்றது. மேலும் 80% வந்தாலே கிட்டத்தட்ட அங்கே வெற்றி வாய்ப்பை முழுமையாக நிலைநாட்டுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும் என்பது கருத்து. அப்படி எந்தெந்த தொகுதிகளில் எல்லாம் நாம் தமிழருக்கு 60% மேலாக வாக்குகள் கிடைக்கும் என்றால், முதலில் தஞ்சை. தஞ்சையில் மதிப்பிற்குரிய அண்ணன் ஹுமாயூன் நிற்கின்றார். அவர் தொகுதியில் கிட்டத்தட்ட அதிகமான வாக்குகளை பெறுவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்கின்றது. 60% மேல், அதாவது 75%, 80% வரை கிடைக்கக்கூடும் என்று அந்த ஆய்வு அறிக்கை கூறுகின்றது. இரண்டாவதாக நாகப்பட்டினம். சகோதரி கார்த்திகா அவர்கள் கோவையிலிருந்து சென்று கிட்டத்தட்ட நாகப்பட்டினத்தை முழுவதுமாக ஒரு வலம் வந்துவிட்டார் என்றுதான் கூற வேண்டும். அந்த அளவிற்கு நாகப்பட்டினத்தில் தற்பொழுது தெரிந்த முகமாகவும் நட்சத்திர முகமாகவும் மதிப்பிற்குரிய சகோதரி கார்த்திகா அவர்கள் மாறியுள்ளார். அங்கும் 60% மேலாக வாக்குகள் கிடைக்கக்கூடும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. மூன்றாவதாக உங்களுக்கும் எங்களுக்கும் தெரிந்த தொகுதிதான், ஆம், அக்கா காளியம்மாள் அவர்கள் நிற்கக்கூடிய மயிலாடுதுறை. மயிலாடுதுறையில் முழுவதுமாக, அதாவது 85% அல்லது 95% வரும் வரை அக்கா காளியம்மாள் அவர்கள் அந்த மயிலாடுதுறையில் வாக்குகளை பெறுவார்கள் என்று அந்த ஆய்வறிக்கை கூறுகின்றது. நான்காவதாக நமது ஐயா வீரப்பன் அவர்களுடைய மகளும் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளருமான வித்யா வீரப்பன் அவர்கள் நிற்கக்கூடிய அந்த கிருஷ்ணகிரி தொகுதியில் கிட்டத்தட்ட 60% வாக்குகள் பெரும் அளவிற்கு மாபெரும் ஒரு புரட்சியை நாம் தமிழர் கட்சி அந்த கிருஷ்ணகிரி தொகுதியில் செய்யும் என்று அனைவராலும் எதிர்பார்க்கப்படுகின்றது. கிட்டத்தட்ட 60% மேலாகவே அங்கு வாக்குகளை பெறும் என்பதுதான் அனைவருடைய கருத்தாக இருக்கின்றது. ஐந்தாவதாக மிக முக்கியமான இடம் கன்னியாகுமரி. இது இந்திய நாட்டின் தலையெழுத்தே மாற்றும் எங்கே வெற்றி பெற்றால் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அந்த அளவிற்கு கன்னியாகுமரியில் மிகவும் தெளிவாக கவனத்தோடு மதிப்பிற்குரிய தங்கை மரியா ஜெனிஃபர் அவர்கள் போட்டியிடுகின்றார். அங்கே மிக தெளிவாக ஒவ்வொரு காய் நகர்த்தலும் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. நாம் தமிழருக்கு எதிராக எவ்வளவுதான் பரப்புரைகளில் எதிர்த்தரப்பு ஈடுபட்டாலும் மரியா ஜெனிஃபர் அவர்கள் நாம் தமிழருக்கான வெற்றியை நிச்சயமாக கன்னியாகுமரியில் பதிவு செய்வேன் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றார் என்றே கூறலாம். அந்த அளவிற்கு கன்னியாகுமரியில் 60 குறைவாகவும் அதிகமாக 95% மேலாக வாக்குகளை அவர் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்க பெற்று நிச்சயமாக வெற்றி பெறுவார் என்று இந்த ஆய்வறிக்கை கூறுகின்றது. ஏனென்றால் ஒட்டுமொத்த கிறித்துவ சமுதாயமும் ஒட்டுமொத்த சிறுபான்மை சமுதாயம் என்று எதிர்த்தரப்பால் அழைக்கக்கூடிய இஸ்லாமிய கிறித்துவ சமுதாயத்தின் வாக்குகளும் நிச்சயமாக மரியா ஜெனிஃபர்களுக்கு வந்து சேரும் என்பது இந்த ஆய்வின் மூலமாக உள்ள கருத்து. அது மட்டுமல்லாது கிறிஸ்துவ இஸ்லாமியர்கள் மட்டுமல்லாது பிற சமூகத்தவரும் அதிகமாக நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் மரியா ஜெனிஃபர் அவர்களுக்கு வாக்கு செலுத்துவார்கள் என்று அந்த ஆய்வறிக்கை கூறியுள்ளது. நிச்சயமாக இந்த முறை தமிழ்நாட்டிலிருந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக அதிகமான வெற்றி வேட்பாளர்கள் நாடாளுமன்றம் புகுவார்கள் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. இதற்கும் மேலாக 2 கோடி வாக்குகளுக்கு மிகாமல் நாம் தமிழர் கட்சி பெறும் என்பதிலும் மாற்று கருத்தில்லை. இந்த நற்செய்திகள் எல்லாம் ஆய்வின் மூலமாக வந்து கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி இந்த முறை வெற்றி வேட்பாளர்களை நிறுத்தி வெற்றி பெறும் என்பதில் மாற்று கருத்தில்லை. மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன்.